Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
தியேட்டர் ஓனர் வீட்டில் நடந்த மர்மம். வருட கணக்கில் விளையாடிய நபர்கள். 10 வயதிலிருந்தே இதே வேலைதானா? DSP டீமுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை சாலையில் பாண்டியன் திரையரங்கு உள்ளது. இதற்கு பின்புறம் திரையரங்கு உரிமையாளர் பாண்டியனுக்கு சொந்தமான வீடும் உள்ளது. ஆனால் பயன்பாடு இல்லாத காரணத்தால் 2 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு பூட்டி கிடந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திரையரங்கு உரிமையாளருக்கு சொந்தமான வீட்டில் ஏசி, ஃப்ரிட்ஜ், கேமராக்கள் உள்ளிட்ட பொருட்கள் மர்ம நபர்களால் திருடப்பட்டது அதன் உரிமையாளர் பாண்டியனுக்கு தெரிய வந்தது. திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு லட்சத்தை தாண்டும் என்பதால் கொள்ளையடிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் பாண்டியன் காரைக்குடி வடக்கு காவல் நிலையத்தில் வீட்டில் நடந்த திருட்டு சம்பவம் குறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தொடர்ந்து பூட்டியிருந்த வீட்டில் கைவரிசை காட்டிய திருடர்களை விரைந்து பிடிக்க DSP Prakash தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்நிலையில் தனிப்படை போலீசார் கழனிவாசல் புது ரோட்டைச் சேர்ந்த 19 வயதான நாகராஜன் என்பவரை கைது செய்தனர். இவர் 10 வயதிலிருந்தே திருட்டு, கொலை முயற்சி உள்ளிட்ட குற்ற வழக்குகளில் தொடர்புடைய நபர் என்று போலீசார் கூறுகின்றனர். அதேபோல் இவரின் கூட்டாளியான ஜீவா நகரைச் சேர்ந்த அபிஷேக் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். 23 வயதான அபிஷேக் சிறையிலிருந்து விடுதலையான நிலையில் வளரும் இளைஞர்களுக்கு கஞ்சா மற்றும் மதுபானங்களை சப்ளை செய்து அவர்களை தவறான வழிகளில் பயன்படுத்தி வந்ததாக போலீசார் கூறுகின்றனர். இதனிடையே திருட்டு வழக்கில் கைது செய்யப்பட்ட நாகராஜ் என்ற நடுப்பக்க நாகராஜ் வீட்டில் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் திரையரங்கு உரிமையாளரின் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டு எடைக்கு போட வைத்திருந்த கேமரா, அதனுடைய ஸ்டாண்ட், குளிர்சாதன பெட்டி, கம்பிகள் உள்ளிட்டவை மீட்கப்பட்டது. தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரிடம் நடத்திய விசாரணையில் பயன்பாடு இல்லாத திரையரங்கு உரிமையாளரின் வீட்டில் ஒரு வருடத்திற்கு மேலாக திருடி வந்தது தெரிய வந்தது. இதனிடையே நாகராஜ் மற்றும் அபிஷேகை கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விரைந்து தொடர் திருட்டில் ஈடுபட்ட இருவரை தனிப்படை போலீசார் கைது செய்து நடவடிக்கை எடுத்ததற்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.